அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் ஈழத்து எழுத்தாளர் தாமரைச்செல்வியின் சின்னாசி கிழவனின் செங்காரி பசு சிறுகதை தொகுப்பு பற்றி ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் எழுத்தாளர் KS Sudhakar எழுதிய நூல் விமர்சனம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் விமர்சன கட்டுரை 2024 மார்ச் 10ஆம் திகதி வெளியான வீரகேசரி பத்திரிகையில் பிரசுரமாகியுள்ளது. விமர்சன அரங்கம். தாமரைச்செல்வியின் சின்னாசி கிழவனின் செங்காரி பசு சிறுகதை தொகுப்பு ஓர் அறிமுகம். எழுதியவர் KS Sudhakar. வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தாமரைச்செல்வி அவர்கள் எழுதிய சின்னாசி கிழவனின் செங்காரி பசு தொகுப்பில் இடம்பெறும் அநேகமான கதைகள் போரின் அழிவு, இடப்பெயர்வில் சிக்கி தவிக்கும் மனிதர்கள், காணாமல் போனவர்கள், பிரிவால் வாடும் உறவுகள், அங்கவீனமானவர்களின் வாழ்க்கை என்பவற்றை சொல்கின்றன. தொகுப்பின் முதல் கதை யாரோடு நோவோம், மனித மனங்களின் இரண்டக நிலையை படம் பிடித்து காட்டும் கதை. போர் உயிரிழப்புகளை, அழிவுகளை மாத்திரம் செய்யவில்லை, உறவுகளை, உணர்வுகளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரித்து போட்டும் விடுகின்றது. ஒரு பெண் விரும்பி ஒருத்தனோடு ஓடிப்போய் விடுகின்றாள். அவர்களையும் மீறி ஒரு இடப்பெயர்வு அவர்கள் இருவரையும் பிரித்து விடுகின்றது. 4 வருடங்களாக அவனை தேடி அலைகின்றாள் அவள். அவன் இறந்து போயிருக்க கூடும் என்று எண்ணி ஒரு ஊகம்தான் இன்னொருவனை மணந்து கொள்கின்றாள். 7 வருடங்கள் கழிந்த நிலையில் தொலைந்து போன அவன் திரும்பி வருகின்றான். அவள் மறுமணம் செய்து கொண்ட அதே காலப்பகுதியில் தானும் இன்னொரு திருமணம் செய்துவிட்டதாக அவன் சொல்கின்றான். அவசர உலகம், அவசர முடிவுகள். நவீன உலகில் ஒவ்வொருவரும் தத்தமக்கு எது சரியெனப்படுகின்றதோ அதை செய்து கொண்டு அவரவர் வழியில் போய்விடுகின்றார்கள். அவ்வளவுதான்.
அவனும் அவளும் நிறைவேறாத விடலை பருவத்து காதலை சொல்கின்றது. அண்ணா அண்ணா என்றழைக்கும் இடம்பெயர்ந்து வந்த பெண்ணொருத்தியின் மீது அவனுக்கு காதல். அது நிறைவேறாமல் லண்டன் சென்று இன்னொரு பெண்ணை மணந்து கொள்கின்றான். புதியவள் கருணையின் வடிவம். ஊரிலே கஷ்டப்படுகின்றவர்களுக்கு தன்னாலான உதவிகள் செய்பவள். உதவி செய்வதற்காக அவர்கள் ஊருக்கு வந்தபோது அவன் முன்பு விரும்பிய பெண்ணுக்கும் உதவி செய்ய வேண்டி வருகின்றது. சிறுவயதில் தன்னை அண்ணா அண்ணா என்று அழைத்த அந்த பெண்ணுக்கு தான் ஒரு அண்ணாவாகவே இருந்திருக்கலாமோ என்று ஏங்குகின்றான் அவன். கதையின் இடைப்பகுதியிலேயே முடிவை ஓரளவுக்கு ஊகிக்க முடிகின்றது. மனிதர்களில் இரக்கம் கொள்ளும் மனசு மிருகங்களிலும் வந்துவிடுகின்றது சின்னாதி கிழவனுக்கு. தனது துலைந்து போன செங்காரி பசுவை தேடி ஊன் உறக்கமின்றி அலைகின்றான். சின்னாதி கிழவனுக்கு வாழ்வு கொடுத்த சீவன் அது. விறுவிறுப்பாக முடிவை ஊகிக்க முடியாமல் நகரும் கதை இது. சின்னாசி கிழவனின் இரக்கத்திற்கு ஒரு அளவே இல்லை என்பதுமா போல் முடிவு அமைந்து விடுகின்றது. நல்ல வேளை செங்காரி பசு சின்னாசி கிழவனை பார்க்கவில்லை. கதையின் நகர்வும் காட்சி படிமங்களும் சிறப்பாக வந்திருக்கின்றன. கசிந்துருகி கண்ணீர் மல்கி என்ற சிறுகதையை படித்துக் கொண்டிருக்கும் போது அதை இடையில் நிறுத்தி அது எப்போது எழுதப்பட்டிருக்கின்றது என பார்த்தேன். தினக்குரல் 15/3/2009. நான் நினைத்தது சரிதான். உச்சக்கட்ட இறுதியுத்தம். இதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. வாசித்து பாருங்கள். இவை தொகுப்பில் எனக்கு பிடித்த சில கதைகள். தொகுப்பில் ஆஸ்திரேலியாவை பின்புலமாக கொண்ட கதைகளும் உண்டு. எதிர்பார்ப்பு, வெயிலோடும் மழையோடும், மழை வரும் காலம், பறவைகளின் நண்பன், தேவதைகளின் உலகம் போன்றவை அத்தகையவை. தாமரை செல்வியின் படைப்புகள் நிஜ வாழ்வை வடிவமாக்கும் முயற்சிகள். அந்த வாழ்வை வாழ்ந்தவர்களின் வலியை அடுத்தவர்களுக்கும் புரிய வைப்பவை. புதியவர்களுக்கு இப்படியும் நடந்ததா என்று ஏங்க வைப்பவை. வாழ்வின் இரண்டு பக்கங்களையும் அலசி பார்த்து முடிவை சமூக அக்கறையுடன் முன்வைப்பவை. கதைகளில் ஒரு சிக்கலை வைத்து பின்னர் வாசகர்களை அதனோடு பயணிக்கச் செய்து அந்த சிக்கலை மெதுமெதுவாக அவிழ்த்து வியக்க வைக்கின்றார் ஆசிரியர்.
50 வருடங்களாக எழுதி கொண்டிருக்கும் இவர் ஆரம்பத்தில் எப்படி எழுதினாரோ அதே மூச்சுடன் இன்றும் விறுவிறுப்பாக இயங்குவது வியப்பை தருகின்றது. ஒட்டுமொத்தமான கதைகளையும் படிக்கும் போது இவரது ஊர் எங்களுக்கும் பரிச்சயமாகி விடுகின்றது. அங்கே வாழும் மனிதர்களும் நமக்கும் பழகிப் போகின்றார்கள். எதிர் வெளியீடாக மார்கழி 2023 வந்திருக்கும் இத்தொகுப்பின் அட்டைப்படத்தை லாக் பாஸ்கரன் வரைந்திருக்கின்றார். இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். தாமரைச்செல்வியின் சின்னாசி கிழவனின் செங்காரி பசு சிறுகதை தொகுப்பு பற்றிய நூல் விமர்சனம். எழுதியவர் KS Sudhakar. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.